Tiruvallur மாவட்டம் gummidipoondi யில் டிஎஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிட்ட லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர். thiruvalloor மாவட்டம் gummidipoondi டிஎஸ்பி அலுவலகத்தை gummidipoondi மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த செங்குன்றம் சுற்றுவட்டார டிப்பர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் லாரி உரிமையாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. gummidipoondi, பொன்னேரி, செங்குன்றம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த டிப்பர் லாரி உரிமையாளர்கள் ஆந்திர மாநிலம் காளஹஸ்தி, பாண்டூர் வழியாக இருந்து எம்சாண்ட், ஜல்லி, வெட்மிக்ஸ் போன்ற பொருட்களை ஜிஎஸ்டி வரி செலுத்தி gummidipoondi அடுத்த தமிழக எல்லை பகுதிகளான ஆரம்பாக்கம் மற்றும் பொம்மாஜிகுளம் வழியாக தமிழக பகுதிகளான gummidipoondi, பொன்னேரி, செங்குன்றம் மற்றும் எண்ணூர் துறைமுகத்திற்கு கொண்டு வருவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த இருபத்தைந்து நாட்களாக தமிழக எல்லை பகுதியான ஆரம்பாக்கம் சோதனை சாவடி மற்றும் gummidipoondi அடுத்த பாதிரிவேடு பொம்மாச்சிகுளம் சோதனை சாவடி வழியாக எம்சாண்ட் ஜல்லி ஏற்றி வந்த டிப்பர் லாரிகளை போலீசார் அனுமதிக்காமல் தடுத்து வந்துள்ளனர். இதனால் செங்குன்றம் சுற்று வட்டார டிப்பர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் அவர்களுடன் சேர்ந்து இரண்டாயிரம் தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் இழந்து வந்துள்ளனர். இதனால் இந்த இரு எல்லைகளின் வழியாக டிப்பர் லாரிகளை தமிழகத்துக்கு கொண்டு வர அனுமதிக்க கோரி லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் சார்பில் thiruvalloor மாவட்ட எஸ்பி மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு மனு அளித்திருந்தனர். ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாத சூழலில் gummidipoondi டிஎஸ்பி அலுவலகத்தில் இது தொடர்பாக பேச டிஎஸ்பி அலுவலகத்தை லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் முற்றுகையிட்டனர்.
இதனைத் தொடர்ந்து gummidipoondi டிஎஸ்பி அண்ணாதுரையை சந்தித்த லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் பொம்மாச்சிக்குளம் சோதனை சாவடி அருகே இந்த பிரச்சனை தொடர்பாக உண்ணாவிரத போராட்டம் நடத்த தாங்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறி அதற்கு அனுமதி கோரி மனு அளித்து கலைந்து சென்றனர். thiruvalloor மாவட்டத்தில் பள்ளிப்பட்டு, திருத்தணி போன்ற பகுதிகளில் உள்ள ஆந்திர தமிழக எல்லை வழியாக ஜல்லி எம்சாண்ட் ஏற்றி வரும் லாரிகள் தமிழகத்துக்கு வரும் நிலையில் gummidipoondi யில் இரு மாநில எல்லைகளான ஆரம்பாக்கம் மற்றும் பொம்மாச்சிக்குளம் வழியே லாரிகள் வர போலீசார் தடுத்து நிறுத்துவதாகவும், இதனால் கடந்த இருபத்தைந்து நாட்களாக தங்களின் பொருளாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுவதால் தமிழக அரசு இதனை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் கோரினர். இந்த நிகழ்வில் ஒருங்கிணைந்த சவுடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் யுவராஜ், செங்குன்றம் சுற்றுவட்டார டிப்பர் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் காமராஜ், செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் கணேசன் ஆகியோர் உடனிருந்தனர்.
இங்கிருந்து நம்ம கனிமங்கள் போயிட்டு இருக்கு, எந்த உத்தரவு இல்லை. கர்நாடகாவுக்கு ஆயிரக்கணக்கான லாரிகள் போயிட்டு இருக்குது, எந்த அனுமதி இல்லாத போயிட்டு இருக்குது. அந்த அரசு வரவேற்குது.
ஏன் ஆந்திராலேருந்து வரக்கூடிய பொருள் இங்கே வர்றதுனால இங்கே சுற்றுச்சூழல் பாதிக்க போதா? தமிழ்நாட்டில் இல்லை. இல்லை இங்கே இருக்கிற விவசாயி பாதிக்கப்பட போகிறான்? இல்லை. இல்லை இங்கே இருக்கிற நீராதாரம் பாதிக்க போதா? எதுவும் இல்லை. இந்த மாவட்டம் மிக விரைவாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. அதாவது வந்து அதானி போர்ட்டு போன்ற நிறைய வேலைகள், நிறைய கம்பெனிகள் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டத்தில் வந்து ஜெல்லிக்கான கோரியே கிடையாது, அவ்வளோ கிடையாது. அப்போது இங்கேருந்து ஜெல்லி வேணும்னா நம்ம வந்து இரண்டு மாவட்டம் தள்ளி போய் தான் நம்ம வந்து பொருள் எடுத்தாகணும். அப்போ வந்து அது காஸ்ட் மூணு மடங்கு ஆயிடுது. ஆகவே இது வந்து இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக பக்கத்து மாநிலத்திலிருந்து எடுத்துட்டு வர்றது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நடைமுறை தான். இதை தடை செய்ய வேண்டியது கனிம வளத்துறை தடை செய்யணும், இல்லை மாவட்ட ஆட்சியை தடை செய்யணும். ஆனால் காவல்துறை எதற்காக தடை செய்கிறது? அதுதான் எங்களுக்கு பேர் அதிர்ச்சியா இருக்கு, மிகப்பெரிய மர்மமாக இருக்கு. ஆகவே இந்த தடையை நீக்க வேண்டும் என்று நாங்கள் கடந்த வாரம் எஸ்பி சந்திச்சு மனு வழங்கியிருக்கோம். எஸ்பி சொன்னாரு, நாங்கள் கனிம வளத்துறையில கேட்டு சொல்றோம்னா, கனிம வளத்துறை கேட்டால் அது மாதிரி நாங்கள் தடை செய்யவில்லைன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை நாங்கள் மாவட்ட ஆட்சியரை வரும் திங்கட்கிழமை சந்திச்சு மனு கொடுக்க இருக்கிறோம். இது இல்லாத இந்த மாவட்டத்தில் இது மாதிரி தடை செய்ததுனால ஐநூறுக்கும் மேற்பட்ட லாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால் ஆயிரக்கணக்கான லாரி உரிமையாளர், ஓட்டுநர்கள், இதை சார்ந்த தொழிலாளர் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆகவே எங்களுக்கு இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமாக உண்ணாவிரதம் இருக்க அனுமதி வேண்டும் என்று இங்கு டிஎஸ்பி கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கிறோம். யுவராஜ் தலைவர், ஒருங்கிணைந்த சவுடு மற்றும் ஜெல்லி மணல் லாரி சங்கங்களின் கூட்டமைப்பு.
அதே போல ஊத்துக்கோட்டை ஊத்துக்கோட்டை சைடு வந்து குறிப்பிட்ட வண்டியை மட்டும் வந்து police வந்து அனுமதிக்குது. அங்க என்னன்னா ஏஜிஎஸ் லாரி மட்டும் அவர் வந்து மினிஸ்டருக்கு வேண்டப்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. எங்க வண்டி நாங்க வந்து ஜிஎஸ்டியோட காசு கொடுத்து வாங்கின்னு வரோம், நாங்கன்னா திருடிங்கண்ணா வரோம் வண்டிங்களை, ஏன் வந்து அதை வந்து தடைப்படுத்துறாங்க? குறிப்பிட்ட வண்டியை மட்டும் அனுமதிக்கிறாங்க, மற்ற இதுல வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நாளெல்லாம் காத்துன்னு இருக்காங்க. police இதை பயன்படுத்தி police வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம்னு வாங்கிக்கின்னு வண்டிங்களை அனுப்பி விடுறாங்க. இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே நான் வந்து எஸ்பி சாரை பார்க்கும்போது, சார் இப்போ வந்து மொத்தம் அஞ்சு வழி இருக்கு, ஆரம்பாக்கம் இருக்கு, பாதிரிவேடு இருக்கு, திருத்தணி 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 இருக்கு, பள்ளிப்பட்டு இருக்கு, ஊத்துக்கோட்டை இருக்கு. இந்த மூணு வழியை மட்டும் அனுமதிக்கிறீங்க. குறிப்பா வந்து ஆரம்பாக்கம் பாதிரிவேடு இந்த சைடை மட்டும் ஏன் சார் அனுமதிக்கல அப்படின்னு கேட்டதுக்கு சார் வந்து சரியான பதில் சொல்லல. அதுக்கப்புறம் வந்து நாங்க ஐஜி சாரை போய் பார்த்தோம். ஐஜி சாரை பார்த்து ஒரு மனு கொடுத்தோம். எங்களை வந்து எஸ்பி சார் வந்து இந்த ரெண்டு வழியை வந்து தடுத்து நிறுத்துறாரு, எங்களுடைய வாழ்வாதாரம் போதுன்னு அப்படின்னு எடுத்து சொன்னோம். அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, நான் ரெண்டு நாள்ல அவர் சார் வந்து என்கொயரி பண்ணிட்டு சொல்றேன், ஏன் லாரிக்காரங்களை வந்து தொல்லை கொடுக்குறாரு எஸ்பி சாரு அப்படின்னு சொன்னாங்க. நாங்க வந்து கலெக்டராண்டியும் மனு கொடுத்துருக்கோம். இதுவரையும் எங்களுக்கு சரியான தகவல் எதுவும் வரல. இதனால வந்து நாங்க வந்து இந்த பகுதியில குறைஞ்சது ஒரு ஐநூறு லாரி இருக்கு. ரெண்டாயிரம் தொழிலா இதை நம்பி ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் இருக்காங்க. இது இதுக்காக நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, சத்தியவேடு ஆர்விஎஸ் காலேஜ் அண்ணன் வந்து எங்களுடைய லாரி எல்லாம் எடுத்து போய் மொத்தமாக நிறுத்தி ஒரு நாள் வந்து போலீஸை கண்டித்து ஒரு நாள் நாங்கள் வந்து உண்ணாவிரதம் இருப்போம். அதுக்கும் எங்களுக்கு முடிவு வரலன்னா முதல்வருடைய கனிவான கவனத்திற்கு நாங்கள் எடுத்து செல்வோம் எடுத்து செல்வோம் என்று இதன் மூலம் தெரிவிக்கிறோம். ரெடில்ஸ் சுற்று ஓட்டுறாங்க, தமிழ்நாடு முழுவதும் ஓட்டுறாங்க. இப்போ ஒரு வண்டி பாசிங்கோடு வர்றதுனால எழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் கேஸ் போடுறாங்களாம் ரெகுலரா. என்ட்ரியே வந்து ஆயிரம் ரூபான்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நாங்க இருநூறு ரூபாய் கம்பல்சரி கொடுத்தோம் அப்படின்ட்டு நேத்து ஆர்டிஓ வந்து பேசணும். பேசி ஆனா ஆர்டிஓ ஆர்டிஓ வந்துட்டு சாரு அண்ணன் பேசினாரு, எல்லாம் பேசினோம்.
ஆ ஆமா.
அப்போ வந்து இருநூறு ரூபாய் தான் நாங்க கொடுக்க முடியும், எழுநூறு ரூபாய் கொடுக்க முடியாது.
பாசிக்கு ஆயிரம் ரூபாய் கேட்குறாங்க.
ஆமா, பாசிங்கே ஆயிரம் ரூபாய் கேட்கறாங்களாம். ஏன்னா நாங்க அதர் ஸ்டேட்டுனால police வந்து அராஜகமா அதிகமா இருக்கு, ஆர்டிஓ அதிகமா இருக்குன்னு நம்ம சங்கத்தையும் நாடி வந்திருக்காங்க. நமக்கு ஆதரவாகவும் வரோம் சார், நீங்க எங்க சொல்றீங்க வரோம், உங்க வண்டிங்க அங்க வந்தாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்க நாங்க ஃபீல்டுக்கு வந்து எல்லா வேலையும் நாங்க கிட்ட இருந்து பண்ணி தரோம். நாங்க வந்து இதுக்குன்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம், எங்க ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், எது எதுவானாலும் சொல்லுங்க, நாங்க வந்து அந்த ஸ்பாட்லயே இருந்து உங்க வண்டியை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சாரு நம்மளை நாடி வந்திருக்காங்க. வணக்கம் சார், உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் நாங்க கூட வரோம். இன்னைக்கு செக் போஸ்ட்ல வந்து.